அனைவருக்கும் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சனி பயிற்சி பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாத இறுதியிலே சனி பகவான் கும்பராசி மீனராசிக்கு செல்கிறார். கும்பராசி அன்பர்களே, எப்பொழுதும் பணி செய்து கொண்டிருக்கும் உங்களுடைய பணியாக இருக்கும். அதுவே உங்களுக்கு தாரக மந்திரம். உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. கும்பராசி அன்பர்கள் எப்போ உழைத்து கொண்டே இருப்பார். அழுதாலும் உதட்டால் புடங்கிய குணமுடையவர்கள் கும்பராசி அன்பர்கள். அமைதியை விரும்பும் கும்பராசி அன்பர்கள், நீங்கள் எதில் எந்த போட்டியிலும் வெற்றி பெறும் ஆண்டாக இந்த 2 ஆண்டுகள் இருக்கும். இந்த 2 ஆண்டுகள் நீங்கள் விஸ்வரூபம் எடுத்து மற்றவர்கள் மிரள வைப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்திலே சனி பகவான் செல்கிறார். அதனால் பரிசுகள் பாராட்டுகளை பெற்று குவிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருப்பதால் இனிய வார்த்தைகளை பேசுவது நல்லது. தடவரு சுமாரான ஆண்டாக 2 ஆண்டுகள் கடக்கும். குருவின் வீடு என்பதால் உங்களுக்கு சகல நன்மைகளையும் 2 ஆண்டுகள் அள்ளித் தருவார். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் நம்பிக்கையுடன் துவண்டு போகாமல் ஈடுபவது நல்லது. குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் பேசினாலும் பெரிய தகராறில் போய் முடிந்துவிடும். அதனால் நீங்கள் வெறும் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ஜென்மத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு செல்கிறார். உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு யோக பலனை செய்வார். கம்பீரமாக பேசி நடைபோடக்கூடிய இந்த 2 ஆண்டு காலம் கடந்துவிடும். உங்களை புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் வழியே வந்து பேசுவார்கள். இந்த காலகட்டத்தில் விரக்தியில் இருக்கக்கூடாது. யாரையும் எதிலையும் ஏமாற வேண்டாம். 2ஆம் வீட்டிலே சனி பகவான் செல்வதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். நோய் நொடிகள் விலகும். பழைய கடன் ஒரு பகுதி பைசல் செய்து விடுவீர்கள். ஒரு வழியாக நிம்மதி அடைவீர்கள். உங்கள் சகோதரர்கள் திருமணம் நடக்கும்.
உங்கள் தந்தையாருடைய உடல் நலம் தேறி வரும். கும்பராசி அன்பர்களே, பெற்றோர்கள் இருந்தார்கள் நெஞ்சு வலி, கை கால் வலி, அசதி போன்ற வலிகள், உடல் வலிகள் நீங்கும். அனாவசியமாக செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளி வட்டாரத்தில் செல்வாக்குகள் உயரும். சுபகாரியம் உங்கள் வீட்டில் நடக்கும். மாமியார் நாத்தனாரின் ஆதரவு பெண்களுக்கு பெருகும். நாடாள்பவர்களின் நட்பு கிடைக்கும். கணவர் வழி இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தந்தையாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையாருடைய உடல்நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. ஒவ்வாமை சளி தொந்தரவுகள் நீங்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் வெற்றி கிடைக்கும். திடீர் பண வரவும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் இந்த வழக்கு பிரச்சனைகள் தீரும். சொந்த ஊரில் சொத்துக்கள் வாங்குவீர்கள். இந்த 2 ஆண்டுகள் அலைச்சல்கள் குறையும். உங்கள் பழைய வீடுகள் கட்டி பணி பாதியில் நின்ற வீடு பணி இந்த ஆண்டு நிறைவடையும். தாய் வழி உறவுகள் பெருகும். கூட்டுத் தொழில் பங்குதாரர்கள் அவ்வப்போது மோதல் இருந்தாலும் நீங்கள் சுமூகமாக பேசி தீர்த்து லாபத்தை அடையலாம், வெற்றி பெறுவீர்கள். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் சக ஊழியர்கள் நண்பர்களாக நீங்கள் பழகினால் அந்த பிரச்சனைகள் தீரும். சுமூகமாக பணியை செய்து முடிப்பீர்கள். தடைப்பட்ட சம்பள உயர்வு உடனே கிடைக்கும். சம்பள உயர்வு தடைப்பட்டாலும் அந்த உயர்வை போராடி பெற்றுவிடுவீர்கள். உத்தியோகம் சம்பந்தமான வழக்கில் வெற்றி உண்டு. சனி பகவான் எதிர்பாராத நன்மைகளையும் முடிவுகளையும் இந்த 2 நாட்களில் உங்களுக்கு வெற்றி பாதையை கண்டு தருவார். சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல நன்மைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம் கும்பராசி அன்பர்களே.